இனிய நண்பர்களே, பணிவான வணக்கங்கள். நமக்குள்ள கோபம் என்கிற உணர்வு அது நம்ம விட்டு வெளியே வந்து மற்றவர்களிடத்தில் போய் சேரும் போது நிச்சயமாக அது மற்றவங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்துல அது நம்ம மனசுக்கும் நம்ம உடலுக்கும் பெருமளவுல பாதிப்பையும் ஏற்படுத்தும். இந்த விஷயம் பல பேருக்கு தெரிந்துதான். இருந்தாலும் நம்மளால இந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியவதில்லை. இதுல இருந்து நம்மளால மீண்டும் வர முடியல. ஆனா இன்றைய கதையை கேட்ட பிறகு நாம தெரிந்து கொள்ள போகிறோம், எதற்காக நமக்குள்ள இந்த கோபம் ஏற்படுகிறது, இதுல இருந்து நம்ம எப்படி விடுபட முடியும், அல்லது இந்த கோபத்தை நம்மளால எப்படி கட்டுப்படுத்த முடியும், இதெல்லாம் நாம இன்றைய கதையை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இந்த கதையை கேட்ட பிறகு ஒரு நாளும் நாம நினைத்தா கூட கோபம் நம்ம பக்கத்துல திரும்பி பார்க்க போறதில்ல. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்துல செல்வம் என்கிற வாலிபர் தன்னுடைய மனைவி, பிள்ளைகள் மற்றும் பெற்றோர்களுடன் வசித்து வந்தாராம். செல்வத்துக்கு பார்த்தோம்னா ரொம்ப அதிகமா கோபம் வருமா. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம் அவரு உச்சந்தலைக்கு ஏறி போயிடுமா. மனைவி கூட தகராறுனா கோவத்துல என்ன பேசுறாரு என்ன செய்யறாருன்னே தெரியாதாம். பிள்ளைங்க மேலேயும் எரிஞ்சு விழுவாராம். அவங்க பெற்றோர் கூட கூட அடிக்கடி அவருக்கு வாக்குவாதம் வருவா வருமா. அக்கம் பக்கத்தினர் கூட கூட அடிக்கடி அவருக்கு பிரச்சனை ஏற்படுமா. இப்படி ஒரு நாள் ஆஹ் அவருக்கும் அவர் மனைவிக்கும் குடும்ப பிரச்சனை ஏற்படுத்து பட்டுதான். அப்படி குடும்ப பிரச்சனை வாக்குவாதத்தினால பெருசாகி போயிடுச்சான். ஒரு கட்டத்துல செல்வத்தால கோபத்தை அடக்க முடியாம அவர் என்ன பண்ணாராம், அவர் கையில இருந்த பாத்திரத்தை தூக்கி அவர் மனைவி தலை மேல அடிச்சுட்டாராம். தலை மேல அடிச்ச உடனே தலையில இருந்து ரத்தம் கசிய ஆரம்பிச்சுதான். அந்த ரத்தம் வடியறதை பார்த்த உடனே தான் அவருடைய கோபம் அமைதியாச்சான். அதுக்கப்புறம் தான் அவர் யோசனை பண்ணாராம், நம்ம எவ்வளவு பெரிய தப்பான காரியம் செய்துட்டோம்னு. அதுக்கு பிறகு தன்னுடைய மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். இருந்தாலும் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வது போல எல்லாம் முடிஞ்ச பிறகு அவருக்கு புரிந்தாலாம் புரிந்தால் என்ன புரியாகாட்டி என்னன்ற மாதிரி அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களாம் அவர் கோபத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்களாம். அவருக்கே தெரியுமா அவருக்கு இந்த மாதிரி கோவம் வர்றது எவ்வளவு தவறான ஒரு விஷயம், இதனால மத்தவங்களாம் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு ஆளாகிறாங்க, அவருக்கே இந்த விஷயத்தினால எவ்வளவு கஷ்டங்கள் ஏற்படுது. ஏன்னா கோவப்பட்ட பிறகு யாருமே சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கிறது இல்லை. எனவே ச செல்வம் முடிவு செய்தாராம், எப்படியாவது எப்பாடு பட்டாவது நாம இந்த கோவத்தை ஒண்ணு கட்டுப்படுத்த கத்துக்கணும் இல்லையா, இந்த குணத்துல இருந்து நாம மீண்டு வெளியே வரணும் அப்படின்னு நிச்சயம் பண்ணிட்டு அவர் வீட்டை விட்டு தனியா நடந்து போயிட்டே இருந்தாராம். கொஞ்ச தூரம் போன பிறகு வழியில பார்த்தாராம், ஒரு பெரிய ஆலமரம் இருந்ததாம். அது கீழே ஒரு குரு தன்னுடைய சில சீடர்களுடன் உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தாராம். ஆஹ் செல்வ மனசுக்கு தோணுச்சான், இந்த குரு கிட்ட போய் நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கேட்கலாமே அப்படின்ட்டு அந்த குரு கிட்ட போனாராம். குரு கிட்ட போய் வணக்கத்தை சொல்லிட்டு தன்னுடைய பிரச்சனையை எடுத்து சொன்னாராம். குருவை பார்த்து சொன்னாராம், குருவே எனக்கு ஏன் தான் இவ்வளவு கோவம் வருதுன்னு புரிய மாட்டேங்குது. யாராவது நான் சொல்றதை கேட்கலன்னா எனக்கு ரொம்ப கோவம் வருது, என் பேச்சு பிரகாரம் நடந்துக்கலனாலாம் எனக்கு ரொம்ப கோவம் வருது. இது பாருங்களேன், நேத்து கூட எங்க வீட்டுல நடந்த ஒரு சம்பவத்துல எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பிரச்சனையில நான் ஒரு பாத்திரத்தை தூக்கி என் மனைவி தலை மேல அடிச்சுட்டேன். தலையில அடிபட்டு ரத்தமே வடிய ஆரம்பிச்சிடுச்சு. அந்த அளவுக்கு எனக்கு கோவம் வருது. என் கோவத்தை என்னால கட்டுப்படுத்த முடியல. அதுல இருந்து நான் மீண்டு வரத்துக்கு எனக்கு எதனா ஒரு வழியை சொல்லுங்களேன் அப்படின்னு குருவை பார்த்து கேட்டாராம். குரு கொஞ்ச நேரம் செல்வத்தை அமைதியா பார்த்தாராம். பார்த்துட்டு சொன்னாராம், அப்படின்னா உனக்கு கோபம் ரொம்ப அதிகமா வருது, இந்த குணத்துல இருந்து நீ உண்மையிலே விடுபடணும்னு நினைக்கிற இல்லையா அப்படின்னு கேட்டாராம். அது கேட்டவுடன் செல்வம், குருவே உண்மையிலே நான் அந்த கோ கோபத்தை கோபம் என்கிற மோசமான இந்த குணத்துல இருந்து, இந்த அக்னி பிண்டத்துல இருந்து நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன், இதுல இருந்து வெளியே வரத்துக்கு எனக்கு எதனா ஒரு சிறந்த வழியை காட்டுங்களேன் அப்படின்னு செல்வம் சொல்ல குரு சொன்னாராம். நான் ஒண்ணு கேட்கறேன், அதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு. உன்னுடைய பெற்றோர்கள் கூட கூட அவனுக்கு கோபம் வரும், நிறைய நிறைய முறை அவங்க கூட வாக்குவாதம் எல்லாம் செய்திருப்ப இல்லையா? கேட்ட உடனே செல்வம் சொன்னாராம், ஆமா குருவே, நிறைய முறை எனக்கும் எங்க பெற்றோர்கள் கூட பிரச்சனை ஏற்படும், வாக்குவாதமும் ஏற்படும். குரு சொன்னாராம், அப்ப நீ அவங்கள ஏதாவது பாத்திரமோ இல்ல கையில இருக்கிற பொருளோ எடுத்து இருந்து அடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்கவும் செல்வம் சொன்னாராம், இல்லைங்க, அவங்க என்னுடைய பெற்றோர்கள் இல்லையா, அவங்கள என்னால எப்படி அடிக்க முடியும், அவங்கள நான் அடிச்சது கிடையாது, வாக்குவாதம் அதிகரிக்கும், சொற்கள் அதிகமாகும், கோவப்படுவேனே தவிர வார்த்தைகளால மட்டும்தான் கோவப்படுவேன், ஆனா அடிச்சது கிடையாது அப்படின்னு செல்வம் சொன்னாராம். அப்போ மனைவி மேல மட்டும் கோவம் வந்தா அடிப்ப, பெற்றோர்கள் மேல கோவம் வந்தா அடிச்சது கிடையாது. சரி பரவாயில்ல, நான் உன் கோவத்துக்கு சரியான வழியை சொல்றேன், நீ அதுல இருந்து மீண்டே வெளியே வந்துடலாம், அதை கட்டுப்படுத்தவும் உன் கையில தான் இருக்கு, அதுல இருந்து மீண்டு வர்றதும் உன் கையில தான் இருக்கு, ஆனா உனக்கு எப்படி கோவம் வருதுன்னு தான் எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட உடனே செல்வம் சொன்னாராம், எனக்கு எப்படி கோவம் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா என்னன்னு நீங்க சொல்றீங்க, எனக்கு புரியலையேன்னு. குரு சொன்னாரா, இல்ல நீ எனக்கு கோவப்பட்டு காட்டு, உனக்கு எந்த அளவுக்கு கோவம் வருதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கு ஏத்த மாதிரி நான் உனக்கு அதுக்கு வழியை சொல்லுவேன். அப்போ செல்வம் சொன்னாராம், என்ன குருவே நீங்க என்ன சொல்றீங்க, காரணமே இல்லாத நான் எப்படி கோவப்பட முடியும், இது என்ன கேள்வியா இது அப்படின்னு செல்வம் சொல்லும். குரு சொன்னாராம், சரி அங்க கொஞ்சம் தூரத்துல பாரு, ஒரு ராஜாவுடைய மெய்காப்பாளர் நிக்கிறாரு, அதாவது பாடி கார்டு, அவர் அங்க நின்னுட்டு இருக்காரு, மரத்துக்கு கீழே அவர் நிக்கிறாரு. அவர்கிட்ட போய் நீ என்ன சொல்றேன்னா, நீங்க இங்க நிக்காதீங்க, இங்க இருந்து தள்ளி தூரம் போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்போ அவர் உனக்கு கோவம் வரா மாதிரி எதனா உனக்கு சொல்லுவாரு. அப்போ உனக்கு கோவம் வந்ததுன்னா நீ என்கிட்ட மறுபடியும் வா, உனக்கு எப்படி கோவம் வருதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கேத்த மாதிரி நான் உனக்கு வைத்தியத்தை சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட உடனே ஆஹ் செல்வம் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணாராம். ஆஹ் குருவை பார்த்து சொன்னாராம், குருவே அவரு ராஜாவுடைய மெய்காப்பாளர், அவர்கிட்ட போய் நான் எப்படி இந்த மாதிரி சொல்ல முடியும்? என்னப்பா உன் கோவத்தை வரவழைக்கணும், உன் கோவம் எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நீ இதை சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு குரு சொல்லவும் செல்வம் எதுவும் செய்ய முடியாம நேரா அங்க இருந்து அந்த மெய்காப்பாளர்கிட்ட போனாராம். மெய்காப்பாளரை பார்த்து சொன்னாராம், நீங்க எதுக்காக இங்க மரத்துக்கு கீழே நிக்கிறீங்க, இங்க இருந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லவும் மெய்காப்பாளருக்கு கோவம் வந்துதான். பள்ளின்னு ஒரு அறைய செல்வம் கணத்துல அறைந்தாராம். அறைந்து விட்டுட்டு மரியாதையா இங்கிருந்து கிளம்பி போயிடு, இல்லைன்னா தூக்கி உன்னை சிறைசாலையில போட்டுருவேன் அப்படின்னாராம். அதை கேட்ட உடனே செல்வம் எதுவும் பேசலையாம், பயந்து நடுங்கி அங்கிருந்து திரும்பி குரு கிட்ட வந்துட்டாராம். குரு கிட்ட வந்த பிறகு குரு செல்வத்தை பார்த்து, என்னப்பா உனக்கு கோவம் வந்த மாதிரியே தெரியலையே, நான் சொன்னதை நீ அவர்கிட்ட சொன்னியான்? அதை கேட்ட செல்வம் சொன்னாராம், நீங்க சொன்னபடியே தான் நான் சொன்னேன், அது சொன்னதுதான் அவர் என்ன பளீர்னு அறைந்துட்டாரு, இதுக்கு மேல நான் என்ன அங்க கேட்டு வாங்கணும், நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இல்லையே, அவர் உன்னை இந்த மாதிரி பேசி அறைந்திருந்தா உனக்கு கோவம் எல்லாம் வந்திருக்கணும், உனக்கு கோவம் வந்த மாதிரியே தெரியலையேன்னு. அதை கேட்ட செல்வம் சொன்னாராம், குரு என்ன பேசுறீங்க நீங்க, அவரு ராஜாவுடைய மெய்காப்பாளர், பாடி கார்டு, அவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, அவர் பதவி என்ன, அவர் அந்தஸ்து என்ன, அவர் இருக்கிற இடம் என்ன, அவரை பார்த்து நான் எப்படி கோவிச்சுக்க முடியும்? இல்லை எனக்குள்ள இருக்கிற கோவம் தான் எப்படி வெளியே எட்டி பார்க்கும்? அவரை பார்த்தா எனக்கு நடுக்கம் தான் ஏற்படுது குரு, எனக்கு கோவம் வரல அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட உடனே குரு சொன்னாராம், சரி பரவாயில்ல விடு, மெய்காப்பாளரை பார்த்து உனக்கு கோவம் வரல, ஆனா உனக்கு எப்படி கோவம் வருதுன்னு தெரிஞ்சா மட்டும்தான் என்னால அதுக்கு வைத்தியம் பண்ண முடியும். சரி அங்க தூரத்துல பாரு, இன்னும் ஒரு சாதாரண ஒரு நபர் அவர் நிக்கிறாரு, அங்க ஏதோ உடல் உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கா மாதிரி தெரியுது, அவர்கிட்ட போய் நான் சொல்ற மாதிரி சொல்லு, அதாவது நீங்க போய் வீட்டுல வளையல் போட்டுன்னு உக்காந்துக்கோங்க அப்படின்னு அவரை பார்த்து சொல்லு, அப்போவாது உனக்கு அவர் எதனா பதிலுக்கு சொல்லுவார், உனக்கு கோவம் வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு குரு சொன்னாராம். இங்க இருந்து செல்வம் பார்த்தாராம், சரிப்பா தூரத்துல இருந்து பாக்கிறதுக்கு ஏதோ சாதாரண நபர் உட்காந்துட்டு இருக்காரு, அவர் ஏதோ உடற்பயிற்சி செய்யறாரு, சரி நம்ம போய் இந்த கேள்வியை கேட்கலாம் அப்படின்ட்டு செல்வமும் அங்கிருந்து நேரா அந்த நபர்கிட்ட போனாராம். அந்த நபர்கிட்ட போய் பார்த்தாதான் தெரியுதான், அவரை பார்த்தா ஏதோ குத்து சண்டை வீரர் இல்ல பயில்வான் மாதிரி இருந்தாராம், அந்த மாதிரி ஒரு தோற்றம் இருந்ததாம். இருந்தாலும் செல்வம் நினைச்சாராம், எப்படியும் இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்டுதான் ஆகணும், அப்பதான் நமக்கு கோவம் வரும், அதுக்கப்புறம் தான் குரு நமக்கு வைத்தியம் பார்ப்பாரு அப்படின்ட்டு அந்த பயில்வானை பார்த்துட்டு செல்வம் சொன்னாராம், என்னத்துக்குப்பா உனக்கு இந்த உடல் பயிற்சியெல்லாம் தேவையில்லாத இந்த உடல் பயிற்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, பேசாம கை நிறைய வளையல போட்டுட்டு உங்க வீட்டுல போய் உக்காரு அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட பயில்வானுக்கு ரொம்ப கோவம் வந்துதான். செல்வத்தோட ரெண்டு கைகளையும் முறுக்கி தூர தூக்கி வீசிட்டாராம். செல்வம் தூரம் வந்து விழுந்தாராம். ஒரு வழியா எப்படியோ சுதாரிச்சுக்கிட்டு எழுந்து நின்னாராம். நின்று ஆகாயத்தை பார்த்தா பகல்லே அவருக்கு ஆகாயத்துல நிலமும் நட்சத்திரமும் ஒன்னா தெரிஞ்சுதான். ஒரு வழியா சுதாரிச்சு நின்னுட்டு அங்க இருந்து குரு கிட்ட போய் சேர்ந்தாராம். குருவை பார்த்து சொன்னாராம், குருவே, கோவத்துல இருந்து விடுபடுறதுக்கு எனக்கு வழியை கேட்டா நீங்க எனக்கு யமலோகத்துக்கு போகிறதுக்கு தான் வழியை காட்டுறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு செல்வம் சொல்லுவோம். குரு சொன்னாராம், எதுக்காகப்பா நீ இப்படி சொல்ற, வேற என்னங்க, நீங்க போய் என்ன அந்த பயல் பயில்வானை பார்த்து கையில வளையல் போட்டுன்னு வீட்டுல போய் உக்காருன்னு சொன்னா அந்த பயில்வான் என் ரெண்டு கையும் முறுக்கி என்னை தூக்கி தூரம் வீசிட்டாரு, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா என் உயிரே போயிருக்கும் போல இருக்கு, குருவே தயவுசெய்து எனக்கு சரியான வழியை நீங்க சொல்லுங்களேன் அப்படின்னு செல்வம் கெஞ்சி கேட்டாராம். செல்வத்தை பார்த்த உடனே குரு சொன்னாராம், அப்போ பயில்வானை பார்த்து கூட உனக்கு கோவம் வரல அப்படிதானே அப்படின்னாராம். செல்வம், ஆமா சாமி, எனக்கு பயில்வானை பார்த்தும் கோவம் வரல, பயில்வானை பார்த்த உடனே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் அந்த பயில்வான் என்னை தூக்கி போட்ட உடனே நம்ம இனிமேல் உயிர் பிழைப்போமா பிழைக்க மாட்டோமா, கை காலாவது ஏதாவது மிஞ்சுமான்னு இப்படின்ற எண்ணம் தான் என் மனசுக்குள்ள ஓடிச்சே தவிர கோவம் எங்கிருந்து வந்தது குருவே எனக்கு அப்படின்னு செல்வன் சொன்னாராம். அப்போ குரு செல்வத்தை பார்த்து சொன்னாராம், நீ என்ன சொன்ன ஒரு வார்த்தை, கோவம் என் கட்டுப்பாடுல இருக்க மாட்டேங்குது, கோவம் என்னை மீறி வந்துடுது அப்படின்னு சொன்னேன். ஆனா இப்ப நீ சொல்றத பார்த்தா கோவம் நீ நினைச்சாதான் வருது, நீ நினைச்ச நேரத்துலதான் வருது, நீ நினைக்கிற இடத்துலதான் வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பயில்வானை பார்த்தாலும் உனக்கு கோவம் வரல, அந்த மெய்காப்பாளரை பார்த்தாலும் கோவம் வரல. ஏன்னா அவங்கெல்லாம் உயர்வான பதவியிலையும் உயர் ஸ்தானத்திலையும் உன்னோட பலசாலியாக இருந்தா உனக்கு அவங்கள பார்த்தா கோவம் வர மாட்டேங்குது. இதே நேரத்துல உன்னுடைய மனைவியும் மக்கள் பெற்றோர் உன் வீட்டுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க இவங்களெல்லாம் பார்த்தா உனக்கு கோவம் வருது. அதுக்கு என்ன காரணம்னா இவங்கெல்லாம் உன்னையோட பலத்துல குறைந்தவங்க, உன்னை சார்ந்து வாழக்கூடியவர்கள். உன் நீ அவங்க மேல கோவப்பட்டாலும் அவங்க திரும்பி உன்னை எதையும் செய்ய முடியாது, உன்னை அடிக்க முடியாது, உன்னை துன்புறுத்த முடியாது. இதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் நீ அவங்க மேல கோவப்படுற. மற்றபடி உன்னோட உயர்வு உயர்வான ஸ்தானத்துல உள்ளவங்க உன்னோட பலத்துல சிறந்தவங்களா இருந்தா நீ அவங்கள பார்த்து பயப்படுற, கோவம் தானாவே உள்ள அடங்கி போகுது. இதுதான் நீ நல்லா புரிஞ்சுக்கணும். கோவம் தானாகவே உருவாவது கிடையாது. கோவத்தை நாம தான் உருவாக்குறோம், நாம தான் ஏற்படுத்துறோம். ரெண்டாவது பார்த்தேன்னா உன்னு உனக்குள்ள இருக்கிற உன்னுடைய சுயநலம் தான். ஏன்னா நீ என்ன எதிர்பார்க்குற, நீ சொன்ன உடனே மற்றவர்கள் உன் பேச்சை கேட்கணும், நீ எப்படி சொல்றியோ அதன் பிரகாரம் நடந்து கொள்ளணும். இது நடக்கலைன்னா உனக்கு கோவம் வருது. அதனால உன் சுயநல குணத்தை தூக்கி தூர எரிஞ்சுட்டு அன்பு பணிவு போன்ற குணங்களை உனக்குள் வளர்த்துக்கொள். இப்படி நீ அன்பையும் பண்பையும் உனக்குள்ள வளர்த்துக்கிட்டினா தானாகவே கோவன்றது உன் கட்டுப்பாடுல வந்துடும். அதே நேரத்துல எந்த ஒரு காரியத்தையும் உன்னால கோவத்தால சாதிக்கவே முடியாது. கோவப்பட்ட உடனே ஒரு காரியம் சட்டுன்னு நமக்கு நடக்கிற மாதிரி தெரியும். ஆனா நிரந்தரமாக அந்த காரியத்துல நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. எனவே இதை புரிந்து கொண்ட பிறகு இனிமேல் கோவம் உன் கட்டுப்பாடுல இருக்கும். நீ கோவத்திலிருந்து மிகவும் எளிமையாக உன்னால மீண்டு வர முடியும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு குரு சொன்னாராம். எனவே நண்பர்களே, இந்த கதையை கேட்ட பிறகு நாம எல்லோரும் நன்றாகவே ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டோம். அதாவது கோபம் என்கிற குணமா இருக்கட்டும், இல்லை அந்த உணர்வு தானாகவே ஏற்படுவது கிடையாது. அதை நாம தான் உருவாக்கிக்கிறோம். நாம நல்லா தெளிவா யோசிக்கிறோம். இந்த கோபத்தை யார் மேல காட்டலாம், யார் மேல காட்டக்கூடாது, யார் மேல காட்டினாக்கா நமக்கு அதனால சேதம் ஏற்படும், நமக்கு பாதிப்பு ஏற்படும், யார் மேல காட்டினாக்கா அதனால நமக்கு பாதிப்பு ஏற்படாது, யார் திரும்பவும் நம்ம மேல கோபத்தை காட்ட மாட்டாங்க. இதெல்லாம் தெரிந்த பிறகு நாம மற்றவங்க மேல கோபத்தை காட்டுறோம். அதனால நாம ஒரு நாளும் இனிமேல் சொல்லக்கூடாது, மற்றவங்களால தான் எனக்கு கோபம் வருது, அவங்க செய்யற செயல்களால அவங்க சொல்லுகிற வார்த்தைகளால தான் எனக்கு கோபம் வருதுன்னு இனிமேல் நம்ம மற்றவங்க மேல குற்றத்தை சாட்டவே கூடாது. இதுக்கு காரணம் முற்றிலும் நாம தான். இரண்டாவதாக பார்த்தோம்னா நிறைக்குடம் தளம்பாது என்று சொல்வார்கள். அதாவது நல்ல சக்தி வாய்ந்த அமைதி நிறைந்த ஆன்மா ஒரு நாளும் கோபம் என்கிற கொடிய கிருமியை தன் மனதிற்குள் வர அனுமதிக்கே அனுமதிக்காது. எனவே நம் மனதில் அமைதியும் ஆன்மா சக்தியும் பெருக நம்ம நினைத்தோம்னா நிச்சயமாக தியானம் செய்வதுதான் இதுக்கு ஒரே வழி. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மகிழ்ச்சியாக இருங்கள், மற்றவர்களையும் மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்களை மறக்காம சொல்லுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.